இந்தியாவின் மிக உயர்ந்த பொறுப்பிலே இருக்கிற உள்துறை அமைச்சர் காங்கிரஸை விமர்சிக்கிறோம் என்கிற பெயரில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை நீங்கள் என்ன தூக்கி கொண்டாடுகிறீர்கள் என்கிற பொருளிலே பேசுகிறார். காங்கிரஸை விமர்சிப்பதற்கு அவருக்கு உரிமை இருக்கிறது, விமர்சிக்கட்டும். காங்கிரஸ் அதற்கு பதில் சொல்கிறது. அது காங்கிரஸ் கட்சிக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் இடையிலான அரசியல். ஆனால் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை மூச்சுக்கு முன்னொரு முறை இப்படி அம்பேத்கர் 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 என்று சொல்லுகிறீர்களே, இது ஒரு ஃபேஷன் ஆகிவிட்டது என்று சொல்லுகிற போது அவர் அறியாமல் அவருக்குள்ளே இருக்கிற வெறுப்பு உணர்வு என்பது வெளிப்படுகிறது. இதுதான் கூடாது என்கிறது கிறிஸ்தவம், இதுதான் கூடாது என்கிறது இஸ்லாம். இதை ஒப்பீட்டுக்காக நான் சொல்லுகிறேன். சகோதரத்துவத்தை போற்ற வேண்டும். அரசமைப்பு சட்டத்தை உருவாக்குவதற்காக 3 ஆண்டு காலம் அவர் எடுத்துக்கொண்ட முயற்சி என்பது, இரவு பகலாக கண்விழித்தவர் ஆற்றிய அந்த உழைப்பு என்பது அவரை 65 ஆண்டுகளிலேயே நம்மிடமிருந்து காலம் பிரித்துக் கொண்டது. அந்த அளவுக்கு அவர் கடுமையாக உழைத்தார், உறக்கமில்லாமல் உழைத்தார். 3 ஆண்டு காலம் அந்த அரசமைப்பு சட்டத்தை எழுதி முடிப்பதற்கு ஓய்வில்லை, உறக்கமில்லை, உடல் நலிவோடு அந்த பணிகளை அவர் செய்து முடித்தார். ஆகவே இன்றைக்கு அவரை நினைவு கூர்ந்து அவர் முன்வைத்த முக்கியமான கோட்பாடுகள் ஒன்று சகோதரத்துவம். அரசமைப்பு சட்டத்திலே பைபிளில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ அதுதான் அரசமைப்பு சட்டத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. பைபிளில் சொல்லுவது சகோதரத்துவம், அதுதான் ஃப்ரெட்டர்னிட்டி. அரசமைப்பு சட்டத்திலே இருக்கிற கோட்பாடு ஃப்ரெட்டர்னிட்டி, அதுதான் சகோதரத்துவம். மனித குலம் மேம்படுவதற்கு சகோதரத்துவம் என்பது மிக மிக முக்கியமானது. பொருளாதாரத்தில் ஏற்றத்தாழ்வு இருக்கலாம், வாழ்க்கை முறையில ஏற்றத்தாழ்வு இருக்கலாம், கலாச்சாரத்தில் ஏற்றத்தாழ்வு இருக்கலாம், கல்வியிலே நமக்கு ஏற்றத்தாழ்வு இருக்கலாம். ஆனால் மனிதர்களுக்கு இடையிலான உறவில் ஒருவரை ஒருவர் மதிக்கிற அந்த போக்கில் சமத்துவம் இருக்க வேண்டும். அந்த சமத்துவம் இருக்க வேண்டுமானால் அடிப்படையான நிபந்தனை சகோதரத்துவம். சகோதரத்துவம் இல்லாத இடத்தில் சமத்துவம் இருக்காது. ஆக சகோதரத்துவம் இருக்கிற கிறிஸ்தவத்தில் சமத்துவம் இருக்கிறது, சகோதரத்துவம் இருக்கிற இஸ்லாத்தில் சமத்துவம் இருக்கிறது. அந்த சகோதரத்துவம் வேண்டும் இந்த மண்ணில் என்று சொல்லுவதுதான் அரசமைப்பு சட்டம்.
அரசமைப்பு சட்டம் என்பது தண்டனை வழங்குகிற சட்டம் அல்ல, அது ஒரு கோட்பாட்டை முன்வைக்கக்கூடிய ஒரு சட்டம். லிபர்டி, ஈக்குவாலிட்டி அண்ட் ஃப்ரெட்டர்னிட்டி, இதுதான் மிக முக்கியமான கோட்பாடு, அரசமைப்பு சட்டத்தில் இருக்கிற கோட்பாடு. அருமை தோழர்களே, இயேசு பெருமான் 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் விளிம்பு நிலை மக்களுக்காக எப்படி அவர் வதைகளை தாங்கிக் கொண்டாரோ, சித்திரவதைகளை தாங்கிக் கொண்டாரோ, ரத்தம் சிந்தினாரோ, உயிரை பறி கொடுத்தாரோ, அப்படி தன்னை முழுமையாக இந்த விளிம்பு நிலை மக்களுக்காக ஒப்படைத்துக் கொண்டவர் தான் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். அவர் கர்த்தரின் பிள்ளை என்று இன்றைக்கு உலகம் போற்றுகிறது. அம்பேத்கர் அப்படி வழிபடும் தலைவர் அல்ல, ஆனால் வழிகாட்டக்கூடிய தலைவர், வழிகாட்டக்கூடிய தலைவர். அவருடைய அரசியல் அனைவருக்குமானது, அவருடைய கோட்பாடு அனைவருக்குமானது, அவருடைய கோட்பாடு சகோதரத்துவ கோட்பாடு. அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே கிறிஸ்தவம் என்பது அரசியல் சார்பற்றதுதான் என்றாலும் அதுதான் நாம் பேசும் சகோதரத்துவ அரசியல். இந்த விழா கட்சி சார்பற்றது என்றாலும் நாம் அனைவரும் ஒரு கோட்பாட்டின் அடிப்படையில் தான் இணைய முடியும். அப்படி இணைந்திருக்கிறோம். அந்த வகைதான் இன்றைக்கு அண்ணன் பால் தினகர் போன்றவர்கள், நான் இதுவரையில் எந்த அரசியல் கட்சி நிகழ்விலும் பங்கேற்றதில்லை. இந்த கிறிஸ்துமஸ் விழாவில் thirumavalavanக்கு ஜெபம் செய்வதற்காகவே நான் இங்கு வந்திருக்கிறேன் என்று அவர் சொன்னது, அவரை இங்கு அழைத்து வந்தது, அவரை இந்த மேடையிலே நாம் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தியது, அவர் உள்வாங்கி இருக்கிற சகோதரத்துவம் என்கிற உயர்ந்த தத்துவம் தான். ஆகவே சகோதரத்துவத்தை உயர்த்தி பிடிப்போம், அதுவே கிறிஸ்துமஸ் செய்தி என்று சொல்லி அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.